Salem kovil நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிராமத்து திருவிழா. இந்த கிராமத்து திருவிழாவில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் தாங்க. அது என்ன அம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் என்ன பண்ணுறோம், குழந்தை பிறந்தா நம்ம தொட்டில போடுவோம். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, தொட்டில போட்ட குழந்தையை இறந்ததாக சொல்லப்படுது. ஆனால் அந்த இடத்துல ஒரு தெய்வம் உருவெடுத்து வந்து அந்த மீண்டும் அந்த குழந்தை திரும்பி உருவெடுத்து வருகிறது. அதுதான் என்ன காரணம் அப்படின்றத இந்த ஒரு அம்மா சொல்ல போகிறாங்க. அது என்னன்னு முழுசாக இந்த வீடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அம்மா, இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு சொல்லுங்கம்மா.
அதான் இந்த கோயிலோட சிறப்பு வந்து முதல் வந்து பெரியவங்க இருந்து ஒரு கல்லை நட்டு வச்சு கும்பிட்டுருக்குறாங்க. அப்புறம் நாகரிகாலம் வளர வளர எல்லோரும் சேர்ந்து இதுக்கு வந்து நாம் வந்து கிடா வெட்டணும், மாவிளக்கு எடுக்கணும், இதை வந்து ஒரு கோயிலாக நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சேர்ந்து திருப்பி இளைய தலைமுறையில் அதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க.
ஆ
அது அப்படியே வளர்ந்துக்கிட்டு வருது. காவல் தெய்வமாக நாங்கள் வந்து அந்த முதல்ல தான் குழந்த பிறந்தா யானையில் போட்டு ஏதாவது வேலைக்கு போயிட்டு வந்தால் குழந்தை இறந்து கிடக்குமா. பெரியவங்க சொல்லி தான் எனக்கும் தெரியும், எனக்கு முன்ன இருந்தவங்க என்கிட்ட சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ஆ
அப்படிங்கும்போது தான் அந்த காவல் தெய்வமாக அது ஒரு மூப்பனாருன்னு எங்களுக்கு அது தெய்வம். அது உருவெடுத்து அது வந்து வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு தடியை கையில் பிடிச்சிக்கிட்டு ஊரை சுற்றியும் வலம் வருமாம். அப்படி வந்துட்டு இருக்கும்போதும் அது வந்த பின்னால் தான் திருப்பி பார்த்தா குழந்தைங்க உயிரோடு இருந்துச்சாம். அப்படி ஒரு தெய்வம் வந்த பின்னால் இப்படி சிலைங்க சிலைங்கன்னு சிலங்கு சத்தம் கேட்குதுன்னு வந்து பார்த்தா அது வெள்ளையாக போய்கிட்டு இருக்குமா அந்த தடி ஊனிக்கிட்டு. அப்புறம் அதை வந்து அங்கே குதி கொண்டுக்கிட்டு இருக்குது, அங்கே இருக்குது அந்த மூப்பனார்.
ஆ
அதுக்கு வந்து நாங்கள் முப்பூசை செய்வோம். மாரியாய்க்கு வந்து நாங்கள் கெடா வெட்டி பொங்கல் வச்சு மாவிளக்கெல்லாம் படைச்சி இதை மு இதை முடிச்சுக்கிட்டு மூப்பனாருக்கு நாங்கள் பொங்கலோட கெடாயோட எல்லாருமே மாவிளக்கோட வாத்தியத்தோடு அங்கே போவோம்.
ஆ ஆ
அங்கே போய் முப்பூசை கொடுப்போம். பன்னி கோழி கெடா அது மாதிரி வெட்டி வீரகந்தம் பூசிக்கிட்டு வந்து அந்த பன்னியை குத்தி கெடா வெட்டி கோழி அறுத்து நாங்கள் அங்கே வந்து அந்த மூப்பனாருக்கு நாங்கள் செஞ்சுட்டு வருவோம் வருஷம் வருஷம்.
ஆ
அது மாதிரி செஞ்சுட்டு வரோம். ஊர் நல்லா சேம்பரமாக எங்களை நல்லா வச்சுக்கிட்டு இருக்குது.
ஓகே அம்மா, இந்த ஆ
ம் ம் கஞ்சி கலையம் கஞ்சி கலையம் எடுத்துக்கிட்டு போய் அம்மாவுக்கு வச்சு படைச்சி அப்புறம் எல்லாத்துக்கும் அந்த கஞ்சியை ஊற்றினோம்னா நம்மளுக்கு அம்மா வந்து நல்ல வழி விடுவா அப்படின்னு தான் அதை செய்கிறோம்.
ஐதீகம்.
ஐதீகம்.
ஆடி ஒரு மாசத்துல ஆடி ஒரு மாசம் அம்மா ஐயா இந்நேர வேலையில கூழ் குடிப்பா கஞ்சி கலசத்துல.
நாலு பக்கம் நாலு மலை என நடுவிளக்கோ வீரமலை எனக்கு கோமநல்ல மலையாளமும் உனக்கு கொல்லிமலை தேசமையா. இந்த கொல்லிமலை தேசத்தையவே அவன் கருவறக்க பிறந்தவனாரு அவனே அழைக்கும் பொழுது விளையாடி விளையாடி ஆனந்தமாய் விளையாடி நேர வேலையிலே அவனை அழைக்கும் பொழுது அவனுக்கு அக்னீரல சாராயமும் கழுத்து மீன் வருவலடா, பானைகளை சாராயமும் பானை மீன் வருவலடா. அட்டவரு நேர வேலையில இவர் எப்படி வராருன்னா அவனுக்கு கிண்ணீரில கிண்ணீரில ரோகமும் அலங்காரம் கொண்ட சக்தி பதினாறு ரோகமும் அலங்காரம் கொண்ட சக்தி வீரமா சக்தினி மகாமா சக்தினி மகா சடச்சினி சுராதாரிணி நேர வேலையில வேப்பமர சோழவனமும் வேப்பமர சோழவனமும் அந்த சோழவனம் தோப்பு.
இவ பத்தினியா போய வந்தா பட்ட மர பால் வடியும் உத்தமையா போய வந்தாலும் பெரிய உண்ணாமலையான இந்த மாரியாம சேலம் பிறக்கும் முன்ன இவ சேர்த்து பிறந்தவ இந்த கோட்டை பிறக்கும் முன்ன கூடையில பிறந்தவ இந்த முக்கான கம்பத்துல முழுமையாக வந்த சக்தி நாக்கான கம்பத்துல நாயகியா வந்த சக்தி இந்த வேலையில என்றும் திருநாமமும் உனக்கு என்றும் திருநாமமும்.